ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டு மே தின நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின நிகழ்வு ஜனாதிபதியின் தலைமையில் மாளிகாவத்தை பி டி சிறிசேன விளையாட்டு மைதானத்தில் நடைபெறவுள்ளதுடன் மாளிகாவத்தை போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக உள்ள பிரதான வீதியில் இதற்கான மேடை அமைக்கப்பட்டுள்ளது. மீண்டும் வீழ்ச்சியடையாத மகத்தான நாடு எப்போதும் எனும் தொனிப்பொருளில் இம்முறை ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின கூட்டம் நடைபெறவுள்ளது.
විශේෂයෙන් ශ්‍රී ලාංකික
இலங்கை மக்கள் ரணில் விக்ரமசிங்கவை தேசிய தலைவராகவே பார்க்கின்றனர். நாடு வீழ்ந்து கிடந்த போது அதனை கட்டியெழுப்பியமைக்காக நன்றி தெரிவிக்கும் பேரணியாக ஐக்கிய தேசிய கட்சி மே தின பேரணி காணப்படும். தென்பகுதியிலிருந்து ரயில், பஸ்களின் மூலம் பாரிய அளவில் மக்கள் பேரணிக்கு வருகை தருவார்கள். இவர்களுக்கு மேடையினை நெருங்க முடியாமல் போகும். நாளை மாலையாகும் போது என்ன நடைபெறும் என்பதை பார்ப்போம்.
හවස් වරුවේ ඒ සිදුවේ.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் நாளை காலை ஏற்பாடு செய்துள்ள மே தின பேரணி மற்றும் கூட்டத்திலும் ஜனாதிபதி பங்கேற்கவுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மே தின கூட்டம் கொழும்பு கெம்பல் பார்க்கில் நடைபெறவுள்ளது. கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவின் தலைமையில் மே தின கூட்டம் நடைபெறவுள்ளது. ஹுணுப்பிட்டிய கங்காராம விகாரைக்கு சென்றிருந்த பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச மே தின கூட்டம் தொடர்பில் தேரர்களுக்கு தெளிவூட்டினார்.
ජාතික සංවිධානය
உங்களது அன்பு தந்தையின் அடிச்சுவற்றை பின்பற்றி அரசியல் வாழ்க்கையில் பிரவேசித்துள்ள நீங்கள் நாடு எட்ட வேண்டிய இலக்கினை அடைவதற்கு இந்த சந்தர்ப்பத்தில் மதகுருவாக ஆசி வழங்குகின்றேன்.
අවැසි ආශිර්වාදයයි ස්වාමීන් වහන්සේලා හැටියට අපි විසින් මේ මොහොතේදී පළ කරන්න සතුටු වෙනවා.
විශේෂයෙන්ම හෙට මැයිදිනය කැම්බල් පිටිය සවස දෙකට ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණේ පොදුජන මැලිදිය පැවැත්වෙනවා.
பெருந்திரளான மக்கள் வருகை தருவார்கள் என கட்சிகள் கூறுகின்றமையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
ඒ සඳහා ගරුතර මහා සංඝරත්නයේ ආශිර්වාදය, ත්‍රිවිධ රත්නයේ ආශිර්වාදය ලබා ගන්න අපි කොළඹ ගංගාරාම විහාරස්ථානට පැමිණියේ.
எனினும் எமது எண்ணிக்கை தொடர்பில் நாம் இப்போது கூறப்போவதில்லை. நாம் காலி முகத்திடலை நிரப்புவோம் என கூறினோம். அதனை செய்து காண்பித்தோம்.
අපි පක්ෂයේ මහා දැවැන්ත පාක්ෂික පාක්ෂික ඔබතුමාලා හෙට ඇවිල්ලා බලන්න.
ஆகையினால் நாளை வருகை தந்து பார்வையிடுமாறு உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றேன்.
நாளைய மே தின கூட்டத்தில் விசேடமாக ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது தொடர்பில் விசேட அறிவிப்புகள் வருமா?
දැන් මැයිදිනය කියන්නේ ජනාධිපති අපේක්ෂකයා නම් කරන දවස නෙමෙයිනේ. දැන් ඔබතුමා කිව්වනේ කම්කරුවන්ගේ දිනය.
இல்லை, மே தினம் என்பது ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் அறிவிக்கும் தினம் அல்ல.
ඒ හින්දා අපි ඒක කම්කරුවන්ට දෙන ගෞරවයක් විදිහට එදාට ඒ කාරණේ පිළිබඳව අපි සාකච්ඡා කරනවා.
ஆகையினால் நாம் தொழிலாளர்களுக்கு கௌரவம் வழங்கும் வகையில் அது தொடர்பில் கலந்துரையாடுவோம்.
உங்களது கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் பங்கேற்பு எந்த வகையில் அமையும்?
කවුද සම්බන්ධ වෙන්නේ නැත්තේ? එක් එක් සම්බන්ධ වෙන්නේ නැති අයට සාධාරණ හේතු තියෙනවද?
இந்த கூட்டத்தில் பங்கேற்கப் போவது யார், பங்கேற்காமல் இருப்பது யார் என்பதனை நாங்கள் பார்ப்போம்.
දැන් මට දැඩි විශ්වාසයක් තියෙනවා ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණෙන් සිටින බහුතරයක් මේ මැයිදිනේ නෙමෙයි සම්බන්ධ වෙන්නේ.
இதில் பங்கு பெற்றாதவர்களுக்கு நியாயமான காரணம் இருக்கும். எனினும் பொதுஜன பெரமுனவினை பிரதிநிதித்துவப்படுத்தும் பெரும்பாலானவர்கள் இதில் பங்கேற்பார்கள் என நாம் நம்புகின்றோம்.
මොකද බහුතරයක් කියන වචනේ මම පාවිච්චි කරේ සමහරව පිටරට ගිහිල්ලා විදේශගත වෙච්ච පිරිසක් ඉන්නවා පක්ෂ කටයුතු සඳහා.
கட்சி பணிக்காக வெளிநாடு சென்றவர்கள் உள்ளனர். அதற்காகவே நாம் பெரும்பான்மையை என குறிப்பிட்டிருந்தேன்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தலைமையில் ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பு கோட்டை செத்தம் வீதியில் மே தின கூட்டத்தை நடத்தவுள்ளது. அதற்காக செத்தம் வீதிக்கு முன்பாக உள்ள பிரதான வீதியில் மேடை அமைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு குணசிங்கபுர மைதானத்திலிருந்து பேரணி ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மே தின கூட்டத்தை நடத்துவதற்கு கொழும்பு நகரின் பல இடங்களை கோரிய போதிலும் அதற்கு அனுமதி கிடைக்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்தது.
අපි ඉල්ලුවේ ටවුන් හෝල් එකේ නගර ශාලාව ඉස්සරහා අපිට ලියුමක් දුන්නා, පස්සේ ඒක අවලංගු.
நகர மண்டபத்துக்கு முன்பாக உள்ள இடத்தை கேட்டோம். எமது கடிதத்தை வழங்கிவிட்டு பின்னர் ரத்து செய்தனர். லேக் ஹவுஸுக்கு முன்பாக நாம் கேட்டோம், அதனையும் வழங்கவில்லை.
අපි ඉල්ලුවා ලේක් හවුස් එක ඉස්සරහා, ඒක දුන්නෙත් නෑ.
ඉතින් මම පෙබරවාරි මාස
பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நாம் நகர சபையிடம் எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்துள்ளோம். எனது கடிதத்தை அடிப்படையாக கொண்டு போலீசார் சிபாரிசு செய்ய வேண்டும் என நகரசபை கூறியது. மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி போலீசார் சிபாரிசு வழங்கியுள்ளனர். அந்த அனைத்து கடிதங்களும் எம்மிடம் உள்ளன. எனவே நகரசபையில் உள்ள ஒருவர் ஓய்வு பெறவுள்ள நிலையில் தமது சேவை காலத்தை நீடித்துக் கொள்வதற்கு அரசாங்கத்தின் ஆலோசனைக்கு அமைய செயற்பட்டார்களா என்ற சந்தேகம் எமக்குள்ளது.
සැකයක් තියෙනවා.
අපිත් එක්ක හැප්පෙන්න බෑ.
எம்முடன் மோத முடியாது. நாம் எமது மேதின கூட்டத்தின் போது சில விடயங்களை எடுத்துக் கூறுவோம். கட்சிகள் ஏழாயிரம் அல்லது எண்ணாயிரம் ஆதரவாளர்களை கொண்டு வர முடியாத நிலையில் இருக்கின்றன. தாமரை மொட்டு கட்சியும் அந்த நிலைமைக்கு ஆளாகியுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் ஐக்கிய தேசிய கட்சியும் அதே நிலைமையை எதிர்கொண்டுள்ளது.
நாட்டை உருவாக்கும் தீர்வுக்கு ஒன்றான மக்கள் பலம் எனும் தொனிப்பொருளில் தேசிய மக்கள் சக்தி நான்கு இடங்களில் மேதின கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளது. கொழும்பு பி ஆர் சி மைதானத்தில் தேசிய மக்கள் சக்தியின் மேதின பேரணி ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் விகாரமாதேவி பூங்காவுக்கு அருகில் கன்னங்கர மாவட்டத்தில் மேதின கூட்டம் நாளை மாலை நடைபெறவுள்ளது. யாழ்ப்பாணம் தந்தை செல்வ அரங்கில் மற்றொரு கூட்டம் நடைபெறவுள்ளதுடன் மாத்தறையிலும் தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டங்கள் நடைபெறவுள்ளன. அனுராதபுரம் பொது மைதானத்திலும் தேசிய மக்கள் சக்தியின் மற்றொரு மேதின கூட்டம் நடைபெறவுள்ளது.
ලොව පුරා වැඩ කරන ජනතාවත් එක්ක මෙරටේ නව දේශපාලන ගමනක් යන්න සූදානම් වන ජාතික ජනබලවේගය වැඩ කළ ජනතාවගේ ධෛර්ය, ශක්තිය, විශ්වාසය සහ ශ්‍රමයේ වටිනාකම් ගොඩනගන ඒ දැවැන්ත දේශපාලන ජයග්‍රහණයකට මුල පුරීම සඳහා වෙච්ච ගමන ආරම්භ කරන දවස පත් කරගෙන තියෙනවා.
உலகளாவிய ரீதியில் உள்ள உழைக்கும் மக்களுடன் இணைந்து புதிய அரசியல் பயணத்தை முன்னெடுக்க தேசிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. உழைக்கும் மக்களின் நம்பிக்கையை வென்றெடுப்பதற்கு மிகப்பெரிய அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கும் நாளாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே தினம் அமைகின்றது.
இலங்கை தமிழரசு கட்சியின் மேதின கூட்டம் நாளை பிற்பகல் இரண்டு மணிக்கு கிளிநொச்சி மத்திய கல்லூரி மைதானத்தில் பேரணியுடன் ஆரம்பமாக உள்ளது.
தமிழர் முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவர் அண்ணன் மனோ கணேசன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் முதலமைச்சருமான விக்னேஸ்வரன் அவர்களும், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா, தமிழர் தேசிய கட்சியினுடைய தலைவர் ஸ்ரீகாந்தா உட்பட மற்றும் தமிழ் தமிழ் தேசிய கட்சிகளுடைய பிரதிநிதிகளும் தலைவர்களும் கலந்து கொள்ளுகின்ற ஒரு மாபெரும் எழுச்சி நிகழ்வாக இந்த மேதின எழுச்சி நிகழ்வுகள் நாளை நடைபெற இருக்கின்றது. நாங்கள் அணி அணியாக திரண்டு சர்வதேச சமூகத்துக்கும் சிங்கள பௌத்த பேரினவாத அரசுகளுக்கும் ஒரு செய்தியை சொல்லுகின்ற ஒரு போராட்ட களமாக எங்களுடைய ஒரு இனத்தினுடைய இருமாப்பையும் இருப்பையும் நாங்கள் வெளிப்படுத்துகின்ற ஒரு சக்தி வாய்ந்த நாளாக இந்த மே தினத்தை அறைகூவல் செய்வதற்கு அனைவரையும் திரளுமாறு அன்புரிமையோடு கேட்டு நிற்கின்றோம்.
இதனிடையே இலங்கை தமிழரசு கட்சியின் மற்றொரு மேதின கூட்டம் மட்டக்களப்பு பெரிய கல்லாறில் நடைபெறவுள்ளது.
இதனிடையே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மே தின கூட்டம் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பிரதேச சபை பொது மண்டபத்தில் நாளை நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு மருதனார்மடம், மானிப்பாய் பகுதிகளில் இன்று விழிப்புணர்வூட்டும் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டன.
தேர்தல்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மிக முக்கியத்துவம் மிக்க தீர்மானங்களை இந்த நாட்டு மக்கள் எடுக்கக்கூடிய அல்லது எடுக்க வேண்டிய நிலைமை இருக்க இருப்பதாக நம்பப்படுகிற இந்த நேரத்தில் தமிழர் தரப்பிலே இன்றைக்கு ஐந்து கட்சிகளாக ஒன்றுபட்டு நிற்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய கூட்டமைப்பாளர்களாக ஆகிய நாங்கள் நாளைய தினம் யாழ்ப்பாண மாவட்டத்திலே தமிழ் தேசிய மே தினமாக பிரகடனப்படுத்தி இந்த தடவை நாங்கள் இங்கே இதை கொண்டாடுகிறோம்.
இதேவேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மே தின கூட்டம் வவுனியா கலைமகள் விளையாட்டரங்கில் நாளை மாலை நடைபெறவுள்ளது. இதனிடையே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மே தின கூட்டம் மட்டக்களப்பு முறக்கொட்டாஞ்சேனை பொது விளையாட்டு மைதானத்தில் நாளை நடைபெறவுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் இரண்டாவது மாபெரும் மே தின கூட்டத்தை யாழ்ப்பாணம் தந்தை செல்வா அரங்கில் நாளை நடத்துவதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன.
இதேவேளை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மே தின கூட்டம் ஹட்டன் கொட்டகல மைதானத்தில் நாளை நடைபெற உள்ளது.
ஏன்னா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷ காலமாக நாங்கள் மே தினத்தை நடத்தலை ஒரு பிரம்மாண்டமான முறையில். காரணம் என்னன்னா கொரோனா, அதே மாதிரி பொருளாதார நெருக்கடியும் இருந்துச்சு. இது வந்து அரசியல் போக்கில் யார் வேணாலும் பார்க்கலாம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து தொழிற்சங்கங்களோட பலம் என்னன்னு மறந்துட்டாங்க நிறைய பேர். நாளைக்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் அனைவருக்கும் ஒரு பாடமாக இருக்கும். அதே மாதிரி மக்களுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். எங்களோட பிரதம அதிதியாக நாட்டின் ஜனாதிபதி பதிமேதகு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வர இருக்காரு. வந்து மக்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமும் சொல்றதுக்கு இருக்காரு.
தொழிலாளர் தேசிய சங்கத்தின் மே தின கூட்டத்தை தலவாக்கல நகரசபை மைதானத்தில் நடத்துவதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு தேர்தல் ஆண்டாக பார்க்கப்படுகிறது. மக்கள் ஒரு ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கும் நிலையிலே தொழிலாளர் தேசிய சங்கம் தனித்துவமாக தனது மே தின கூட்டத்தை நீண்ட இடைவேளைக்கு பிறகு நாங்கள் மேற்கொள்கிறோம். ஆகவே இந்த மே தின கூட்டம் மிக பெரிய பிரமாண்டமான கூட்டமாக இருக்கும். நாட்டின் நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் எதிர்பார்ப்போடு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஆட்சி மாற்றத்துக்கும் அடித்தளமிடும் மே தினமாக இந்த மே தினம் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.